வணக்கம், நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. அமெரிக்காவில் பார்த்தோன்னா ரிப்பப்ளிக்கோடைய கேண்டிடேட்டாக இருக்கக்கூடிய நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாரு. அமெரிக்காவில் இன்னும் ரெண்டு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. மறுபடியும் ஜன ஜனநாயக கட்சி சார்பாக ஜோ பைடனும் ரிப்பப்ளிக் சார்பின் கட்சியின் சார்பாக டொனால்ட் ட்ரம்ப்பும் நிற்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் போட்டியாக இருக்கிறப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ திடீர்னு சுடப்பட்டிருக்கிறாரு. நல்ல நல்ல வேளை அவர் புல்லட் ப்ரூஃப் போட்டதால் உயிர் தப்பியிருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கான்னு சிஐஏ எஃப்பிஐ வந்து ஆராய்ஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இது அமெரிக்காவில் இதனால் தாக்கப்பட்டதால் வந்து மிகப்பெரிய ஒரு இது ஏற்படுது. ஏன்னா கருத்து கணிப்புகள் வந்து ஜோ பைடனுக்கு ஆதரவாக வந்துட்டுருக்குது. ஆனால் அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, இன்னும் வந்து அவர் நிற்க போகிறாருன்றாங்க. அமெரிக்காவில் இன்னும் ரெண்டு மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதில் மறுபடியும் அவர் வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் வந்து ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய வேட்பாளர் ஜோ பைடனுக்கு அதிகமாக இருக்குன்ட்டு பேசுகிறாங்க. ஸோ அதனால் வந்து எதிர்ப்புகள் ட்ரம்ப்புக்கு வந்து புரோட்டோகால் மீறி அவர் பேசுவார். புரோட்டோகால்னால் எஃப்பிஐ சிஐஏ என்ன பே ஒரு அறிக்கை சொல்லுவாங்க, அதுபடி தான் பேசி ஆகணும். ஆனால் அவர் அதை மீறியும் பேசுறதுனால அந்த விளைவுகள் மக்கள் வந்து யாரோ ஒருத்தர் சுட்டிருக்கிறாங்க. ஸோ அவர் நல்ல வேளை உயிர் தப்பியிருக்காரு. ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.